வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு பழந்தமிழ் கருத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கோம். குடிசெயல் வகை கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம குடும்பம், நம்ம சமூகம், இது சம்பந்தமான நம்ம பொறுப்புகளை எப்படி இன்னும் சிறப்பா செய்யறதுங்கிறத பத்தி தான் இது. ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. ஆயிரக்கணக்கான வருஷம் முன்னாடி சொன்ன இது இன்னைக்கு நாம அடிக்கடி சொல்றோமே, Work smart not hard, கடினமா உழைக்காத புத்திசாலித்தனமா உழைன்னு, அதோட இது எப்படி பொருந்துது? இல்ல ரெண்டும் வேற வேறயா? இத பார்க்கலாம். சரி வாங்க, இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பேசுவோம். முதல்ல இந்த குடிசெயல் வகை, இந்த வார்த்தைக்குள்ள என்னதான் இருக்கு? பொதுவா என்ன தோணும்? குடும்பத்துக்காகவோ சமூகத்துக்காகவோ கடமைய செய்யணும், முயற்சி எடுக்கணும், அந்த குடும்ப பேரை காப்பாத்தணும், பாரம்பரியம், இதெல்லாம் தானே?
ஆமா, மேலோட்டமா பார்த்தா அது அ- அதுதான் பொதுவான புரிதல். ஆனா இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழம் இருக்கு பாருங்க. இது வெறும் கடமை உணர்ச்சி மட்டும் இல்ல. ஒரு தனி மனுஷன் வந்து தன்னோட செயல்கள் மூலமா தன் குடும்பத்தை, தன் சமூகத்தை எப்படி மேல கொண்டு வர்றான், அடுத்த தலைமுறைக்கு எதை விட்டுட்டு போறான், அதை பத்தியும் பேசுது. இதுல ஒரு தொடர்ச்சி இருக்கு, ஒரு முன்னேற்றம், அந்த ஒரு கருத்து உள்ள இருக்கு. அதாவது நாம செய்யற செயல் இருக்கே, அது மூலமா அந்த குடி, குடும்பம் அல்லது சமூகம், அதை மேம்படுத்தணும். வெறும் ம், பிழைப்பு நடத்துறது இல்ல, அதை வளர்க்கறது, அந்த பொறுப்புணர்வு, அதுதான் இதுல ரொம்ப முக்கியம்.
ஓ, அப்படியா? நான் கூட நினைச்சேன் இது வெறும் கடமை, ஹார்ட் ஒர்க் அதோட நின்னுடும் போலன்னு. நீங்க சொல்றத பார்த்தா இதுல ஒரு வளர்ச்சி, ஒரு மேம்பாடுங்கிற ஐடியாவும் இருக்கிற மாதிரி தெரியுதே. சரி, இந்த பாரம்பரிய பார்வை ஒரு பக்கம். இப்போதைய trend work smart not hard, இதை எடுத்துக்கோ. இது கேட்கும்போதே அந்த பழைய காலத்து ஓயாத உழைப்பு, அயராத முயற்சி, அதுக்கு இது கொஞ்சம் முரணா தெரியலையா?
ஹம் தோணலாம். நிறைய பேர் அப்படிதான் முதல்ல யோசிப்பாங்க. ஆனா உண்மையிலே இது அதுக்கு எதிரா இருக்கா, இல்ல இதுக்குள்ளே ஒரு தொடர்பு இருக்கா, அதை கொஞ்சம் யோசிக்கணும். ஒருவேளை அந்த பழைய அறிவுரை அது வெறும் உடல் உழைப்பு மட்டும் சொல்லலையோ, கண்மூடித்தனமா மணிக்கணக்கா வேலை செய்யறதை மட்டும் அவங்க பெருமையா பேசலையோ, ஒருவேளை அந்த குடிசெயல் வகையை செய்யும்போது கூட அதை எவ்வளோ திறமையா, எவ்வளோ குறைஞ்ச சக்தியில ஆனா சிறப்பா செய்ய முடியும்னு பார்க்கணுங்கிற ஒரு ஒரு மறைமுகமான வழிகாட்டல் அதுல இருந்திருக்கலாமோ? இங்கதான் இது சுவாரஸ்யமா மாறுது.
நீங்க சொல்றது ஆமா, யோசிக்க வைக்குது. அதாவது சும்மா கடமையை செஞ்சா போதாது, அது எஃபெக்டிவா செய்யணும்னு அப்பவே ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கலாம்னு சொல்றீங்க.
இருக்கலாம். ஏன்னா பாருங்க, நோக்கம் என்ன? அந்த குடியை உயர்த்தணும். அப்போ அதுக்கு எது பெஸ்ட் வழியோ, எது ரொம்ப திறமையான வழியோ அதுதான் எடுக்கணும். சும்மா பரபரப்பா இருக்கிறது முக்கியமா, இல்ல ரிசல்ட் முக்கியமா? நல்லா பிளான் பண்றது, நம்மகிட்ட இருக்கிற ரிசோர்ஸ், நேரம், சக்தி, பணம் இதெல்லாம் சரியா பயன்படுத்துறது, எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் ஸ்மார்ட் ஒர்க்குக்கான அடையாளம் தானே. இந்த அணுகுமுறை எல்லாம் அந்த குடிசெயல் வகை நோக்கத்தோட ரொம்ப நல்லா பொருந்துதே இல்லையா? ஒருவேளை அவங்க அதுக்கு ஸ்மார்ட் ஒர்க்குன்னு பேர் வைக்கல, ஆனா அந்த ஐடியா இருந்திருக்கலாம்.
சரி சரி, இன்னும் கொஞ்சம் பிராக்டிக்கலா பாப்போமா? நம்ம டெய்லி லைஃப்ல இப்போ வீட்டு நிர்வாகம்னு எடுத்துக்குவோம். சின்ன விஷயமா தோணலாம், ஆனா இதுவும் ஒரு குடும்பத்தை பாத்துக்கிற குடிசெயல் வகைதானே.
ஒருத்தர் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் தனியாளா எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறது, அது ஒரு வகை. பார்க்க பெரிய தியாக மாதிரி தெரியும், பயங்கர ஹார்ட் ஒர்க்.
ஆமா, அந்த மாதிரி ஒரு இமேஜ் இருக்கு.
ஆனா அதே வேலையை குடும்பத்துல இருக்கவங்களோட ஷேர் பண்ணிக்கிறது, சில வேலைக்கு டெக்னாலஜி யூஸ் பண்றது, வாஷிங் மிஷின், டிஷ் வாஷர்னு டைமை நல்லா பிளான் பண்ணி எது தேவையோ அதை மட்டும் திறமையா முடிக்கிறது, இது ஸ்மார்ட் ஒர்க் இல்லையா? ரெண்டுலயுமே குடும்ப பொறுப்பு நடக்குது. ஆனா ரெண்டாவது கேஸ்ல நேரம் மிச்சம், சக்தி மிச்சம், ஸ்ட்ரெஸ்ஸும் கம்மி தானே?
நிச்சயமா நிச்சயமா.
அதே மாதிரி ப்ரொஃபஷனல் லைஃப். ஒருத்தர் தன் கெரியர்ல முன்னேறது கூட குடும்பத்துக்கு பெருமைதான். அதுக்காக ராத்திரி பகலா ஆஃபீஸ்லே இருந்து உடம்பு கெடுத்துக்கிறது ஒரு வகை ஹார்ட் ஒர்க்.
ம்.
ஆனா தன்னோட ஸ்கில்ல அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறது, மார்க்கெட்ல என்ன தேவைன்னு பார்த்து கத்துக்கிறது, கரெக்டான நெட்வொர்க்கிங் பண்றது, வாய்ப்புகளை சரியா யூஸ் பண்ணி முன்னேறுறது, இது ஸ்மார்ட்டான உழைப்பு. இங்கேயும் ரிசல்ட் தான் முக்கியம், ஆனா வழி வேற. இன்னொரு உதாரணம், ஒரு சோஷியல் ப்ராஜெக்ட். ஒரு ஊருக்கு தண்ணி வசதி செய்யணும். அதுக்காக வீடு வீடா நடந்து போய் பத்து ரூபாய் இருபது ரூபான்னு கலெக்ட் பண்றது பெரிய முயற்சி, ஹார்ட் ஒர்க் தான்.
ஆமா, கஷ்டமான வேலை.
ஆனா அதே நோக்கத்துக்கு ஆன்லைன்ல ஒரு கிரவுட் ஃபண்டிங் பேஜ் ஆரம்பிக்கிறது, சோஷியல் மீடியா வழியா நிறைய பேரை ரீச் பண்றது, கம்பெனிகளோட சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ அணுகிறது, வாலண்டியர்ஸை சரியா ஒருங்கிணைக்கிறது, இதெல்லாம் ஸ்மார்ட்டான வழிகள் இல்லையா? குறைஞ்ச நேரத்துல குறைஞ்ச அலைச்சல்ல பெரிய ஃபண்ட்ஸ் கூட கிடைக்கலாம். இதுவும் சமூகத்துக்கான ஒரு குடிசெயல் வகைதானே?
அருமையான உதாரணங்கள் சொன்னீங்க. ரொம்ப தெளிவா புரியுது. நீங்க சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த குடிசெயல் வகைங்கிற பழைய கான்செப்ட்குள்ள இந்த புத்திசாலித்தனமா உழைக்கிறதுங்கிற ஐடியா எவ்ளோ இயல்பா ஃபிட் ஆகுதுன்னு தெரியுது. இதை இன்னும் கொஞ்சம் பெரிய லெவல்ல பார்த்தா, இந்த ஸ்மார்ட் அப்ரோச்னால தனி மனுஷனுக்கு மட்டும் இல்ல, அவர் சார்ந்திருக்கிற குடும்பம், சமூகம் எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, நீங்க சொன்ன மாதிரி சஸ்டைனபிலிட்டி, நீடித்த நிலைத்தன்மை. ஒருத்தர் தன்னையே வருத்திக்கிட்டு ஓவர் டைம் பார்த்துட்டே இருந்தா எத்தனை நாளைக்கு? சீக்கிரமே டயர்ட் ஆயிடுவாங்க. பேர்ன் அவுட், மன அழுத்தம், உடம்பு சரியில்லாம போகும். அப்புறம் அந்த பொறுப்பே தொடர முடியாது. ஆனா ஸ்மார்ட்டா பிளான் பண்ணி எஃபிஷியன்ட்டா செய்யும்போது அதே வேலையை, அதே பொறுப்பை ரொம்ப நாளைக்கு ஒரு எனர்ஜியோட செய்ய முடியும். இது அந்த குடியோட தொடர்ச்சியான வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம்.
ஆமா, அது கரெக்ட். பேர்ன் அவுட் ஆகாம இருக்கணும்.
ரெண்டாவது பாயிண்ட், மன உளைச்சல் குறையுது. சரியா பிளான் பண்ணாம கடைசி நிமிஷத்துல அவசர அவசரமா பண்றப்போ வர்ற டென்ஷன், பிரஷர் அதிகம். இது பர்சனல் நிம்மதியை மட்டும் கெடுக்காது, குடும்ப உறவுகளையும் பாதிக்கும். ஆனா ஸ்மார்ட்டா வேலை செய்யும்போது ஒரு கண்ட்ரோல் நம்ம கிட்ட இருக்குங்கிற ஃபீல் வரும். தேவையில்லாத டென்ஷன் குறையும். இது ஓவரால் வெல்பீயிங்குக்கு நல்லது. மூணாவதா, பெட்டர் ரிசல்ட்ஸ், சிறந்த முடிவுகள். புத்திசாலித்தனமான உழைப்புங்கிறது பொதுவா புது ஐடியாஸ், எஃபெக்டிவ் ப்ராசஸ், கரெக்டான டூல்ஸ் யூஸ் பண்றது பத்தினது. இதனால குறைஞ்ச எஃபர்ட்ல நல்ல இம்பாக்ட்ஃபுல்லான விளைவுகளை அடைய முடியும். அந்த ஃபண்ட் கலெக்ஷன் உதாரணத்தையே எடுத்துக்கோங்க. ஆன்லைன்ல பண்ணும்போது சீக்கிரமா நிறைய ஃபண்ட் கிடைச்சா அந்த சமூக திட்டத்தை இன்னும் வேகமா, இன்னும் நல்லா செய்ய முடியும் இல்லையா?
ஆனா இங்க ஒரு சின்ன கேள்வி வருது. நம்ம ஊர்ல சில நேரங்கள்ல எவ்ளோ நேரம் வேலை செஞ்சாங்க, எவ்ளோ கஷ்டப்பட்டாங்க, அத வச்சு தானே ஒருத்தரோட உழைப்ப மதிக்கிற மாதிரி ஒரு பழக்கம் இருக்கு. ஸ்மார்ட்டா வேலை செஞ்சு சீக்கிரம் முடிச்சிட்டா இவன் என்ன பெருசா செஞ்சான் அப்படின்னு ஒரு பார்வை இருக்கே, அதை எப்படி பாக்குறது?
இது ஒரு முக்கியமான கேள்விதான். அந்த மனப்பான்மை நிச்சயமா இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. வியர்வை சிந்தி உழைக்கிறதுக்கு நம்ம கலாச்சாரத்துல ஒரு தனி மதிப்பு இருக்கு, அது தப்பும் இல்ல. அந்த அர்ப்பணிப்பை மதிக்கப்பட வேண்டியதுதான், மறுக்கல. ஆனா நாம இங்க என்ன பேசுறோம்? குடிசெயல் வகையோட அல்டிமேட் நோக்கம் என்ன? குடும்பத்தையும் சமூகத்தையும் உயர்த்துவது இல்லையா? அப்போ அந்த நோக்கத்தை எது ரொம்ப எஃபெக்டிவா அடையுதோ அதுதானே பெஸ்ட் மெத்தடா இருக்கணும். ஒரு வேலையை முடிக்க பத்து மணி நேரம் ஆகுது. அதே வேலையை யோசிச்சு பிளான் பண்ணி ரெண்டு மணி நேரத்துல அதே குவாலிட்டியோட முடிக்க முடியுதுன்னா, அந்த மிச்சம் எட்டு மணி நேரத்தை வேறொரு நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாமே. அதுவும் ஒரு வகையில அந்த குடியின் வளர்ச்சிக்கு உதவும் தானே. அதனால நாம ஒருத்தரோட கான்ட்ரிபியூஷனை எப்படி மெஷர் பண்றோங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். செலவழிச்ச நேரத்தை வச்சா, பட்ட கஷ்டத்தை வச்சா, இல்ல அடைஞ்ச ரிசல்ட், அதாவது அவுட்கம்ஸ், அது ஏற்படுத்தின பாசிட்டிவ் இம்பாக்ட் அதை வச்சா? குடிசெயல் வகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நாம விளைவுகளுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்கணும்.
நீங்க சொல்றது ரொம்ப ரொம்ப சரி. அப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, குடிசெயல் வகை அங்கிறது வந்து சும்மா கடமைக்கு செய்யறதோ இல்ல உடம்ப வருத்துக்கிட்டு செய்யறதோ மட்டும் இல்ல. அதுல ஒரு திறமை, ஒரு புத்திசாலித்தனம், ஒரு ரிசல்ட் ஓரியன்டட் அப்ரோச் இதுவும் அடங்கி இருக்க வாய்ப்பு இருக்கு. ஹார்ட் ஒர்க் தேவையில்லைன்னு சொல்ல வரல, கண்டிப்பா தேவை. ஆனா அந்த ஹார்ட் ஒர்க் வந்து குருட்டுத்தனமா இல்லாம இலக்க நோக்கி ஸ்மார்ட்டா செலுத்தப்படணுங்கிறது தான் இதோட சாராம்சம் போல.
மிகச்சரியா சொன்னீங்க, கரெக்ட். இது அந்த பழங்கால கருத்துக்கு ஒரு புது அர்த்தம் கொடுக்குது.
ஆ மொத்தத்துல பார்த்தா குடிசெய்யல் வகைங்கிற அந்த பழந்தமிழ் கான்செப்டையும் Work Smart Not Hardங்கிற இந்த மாடர்ன் ஐடியாவையும் இணைச்சு பார்க்கும்போது இது ஒண்ணுக்கொண்ணு முரணா தெரியல. அதுக்கு பதிலா ஒண்ணுக்கொண்ணு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு. பொறுப்புகளை செய்யும்போது வெறும் விடாமுயற்சி மட்டும் பத்தாது. புத்திசாலித்தனமான பிளானிங், எஃபிஷியன்ட்டான செயல்பாடு, ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட், இந்த ஸ்மார்ட் விஷயங்களும் அன்னிக்கே ஒருவேளை மறைமுகமா இருந்திருக்கலாம்னு தோணுது. இது பழசுக்கும் புதுசுக்கும் நடுவுல ஒரு நல்ல பாலமா இருக்கு.
ஆமா, சரி, இத பத்தி பேசிட்டோம். ஆனா இப்படியே முடிக்காம உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை, நீங்க யோசிக்கிறதுக்காக. நாம இவ்வளோ நேரம் ஸ்மார்ட்டா ஒர்க் பண்றது, ப்ராசஸை இம்ப்ரூவ் பண்றது பத்தி பேசணும். ஆனா இதையெல்லாம் தாண்டி அந்த குடிசெயல் வகையோட உண்மையான ஆன்மா இருக்குல்ல, அதாவது அந்த உள்ளார்ந்த பொறுப்புணர்வு, கடமை உணர்ச்சி. எனக்கும் மேல ஒன்னு இருக்கு, என் குடும்பம், என் சமூகம், அதுக்காக நான் கான்ட்ரிபியூட் பண்றேங்கிற அந்த ஆழமான உணர்வு. அதை நீங்க முழுசா உள்வாங்கிக்கிட்டா, அது இன்னைக்கு உங்களுடைய சொந்த கோல்ஸு, உங்க கடமைகள், இதையெல்லாம் நீங்க பார்க்குற விதத்தை எப்படி மாத்தும்னு நினைக்கிறீங்க? வெறும் ஸ்மார்ட்டா வேலை செய்யறது முக்கியமா, இல்ல அந்த ஸ்மார்ட் வேலையை எதுக்காக செய்யறோங்கிற அந்த நோக்கமும் அந்த அர்ப்பணிப்பும் முக்கியமா? இந்த உணர்வு உங்க செயல்களுக்கு இன்னும் ஒரு ஆழமான அர்த்தத்தை கொடுக்குமா? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
இந்த ஆய்வில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி.